எங்கன வி கச்சேரி, தளபதி கச்சேரி. எங்கன வி கச்சேரி, தளபதி கச்சேரி.
ஐசாங்க கொஞ்சம் பாரு, அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா, ஸ்லோமோ தெரிக்குதுடா. அன்பான பிச்செல்லாம் கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பொறக்குதுடா. தனக்குன்னு வாழாத, நீ தரத்துல தாழாத. ஏ ஒருத்தனு வாரானே, திருத்திட போறானே, தலு தலுமா தளபதி. எங்கன கச்சேரி, தளபதி கச்சேரி, அங்கனா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. எங்கன கச்சேரி, தளபதி கச்சேரி, கொடிய பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா. பகல விட்டாய் பகல விட்டாய் பகல விட்டாய் விட்டாரே, பகல விட்டாய் பகல விட்டாய் பகல விட்டாய் விட்டாரே, பகல விட்டாய் பகல விட்டாய் பகல விட்டாய் விட்டாரே, பகல விட்டாய் பகல விட்டாய் பகல விட்டாய் விட்டாரே. Hey buddy, are you ready? தெரிக்கட்டும் சரவெட்டி பறக்கட்டும் நம்ம கொடி, வர தடைகளுக்கெல்லாம் தொடை நடுங்கிட ஸ்டடி. ஸ்மைல் படி, தீ பொறி இருபிடி, நீ பகு புது வழி, பல தலைமுறை தளபதி பேர சொல்ல. தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல யாரு காட்டு.
ஏ ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு. மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் லொலே தையா. நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் ஓச்சையா.
ஒருத்தனு வாரானே, திருத்திட போறானே, தங்கமே தளபதி. கச்சேரி, தளபதி கச்சேரி, அங்கனா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. கச்சேரி, தளபதி கச்சேரி, கொடிய பறக்க விட்டு விருது வச்சு கொண்டாடலாமா. தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல யாருன்னா காட்டுறாடே எங்க அண்ணன். தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல யாரு காட்டே.
அண்ணா, One last dance.
என்னடா? ஓகேடா, போடே.
உனக்கும் மேல யாரும் இங்க இல்ல, வாழ்க்கை சுத்திடும் ராட்டினம் போல. ஏத்தம் இறக்கம் எப்போதும் இருக்கும், நிரந்தரம் எதுவும் இல்ல. காசு பணம் கையில் இருந்தா தான் மதிப்பா, சொந்தம் பந்தம்லாம் ஆஸ்காரு நடிப்பா. பிரிச்சு பார்க்கும் கூட்டத்தை நீயும் ஜெயிச்சு காட்டிடணும். உன்னால் முடியாது ஏதும் இங்க இல்ல நண்பா, இறங்கி கால வச்சா போதும் போல தெம்பா. பாசம் காட்டினா பனி போல உருகிடுவேன், வேஷம் போட்டாக்கா புலியாக உருமிடுவேன். பறக்கும் பறக்கும் எங்க கொடி பறக்கும், இருக்கும் வரைக்கும் உச்சத்தில இருக்கும், நிலைக்கும் நீதி என்னைக்குமே நிலைக்கும். அண்ணன் போற வழியில தான் எல்லாம் இனி நடக்கும்.
Stepping through the shadows of our ta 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 Thalapathy. Rising like a king, yeah, the vibe is so gravity. Power in his hands, got the bull hitting his bomb, yeah. Leader of the masses, bringing fire with this count, let's go. Ta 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 Thalapathy, ஜனங்களின் நாயகன், ஜனநாயகன் எங்க தளபதி. Ta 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 Thalapathy.
ஊரு உலகம் துணையாக இருக்க, படையே வந்தாலும் கவலை இல்ல. உசுர கொடுக்க கோடி பேர் கிடக்க, வாக்கு தவறாது நேர்மை வெல்ல. ஊரு உலகம் துணையாக இருப்போம், படையே வந்தாலும் கவலை இல்ல. உசுர கொடுக்க கோடி கிடக்கும் கொடிய நட்டுங்க நெஞ்சுக்குள்ள. நான் போகாத ஊரில்ல, பார்க்காத பேரில்ல, யாருக்கும் அடிமை இல்ல. என்ன தாலாட்டிடும் எங்க தமிழ்நாடு என் சொந்தம், இது போல எதுவும் இல்ல. வானம் இடிஞ்சாலுமே பூமி அழிஞ்சாலுமே என்றும் மாறாது தீராது நம்ம பந்தம். அடியும் உதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா பறக்கும் பறக்கும் எங்க கொடி பறக்கும், இருக்கும் பறக்கும் உச்சத்தில இருக்கும், நிலைக்கும் நீதி என்னைக்குமே நிலைக்கும். அண்ணன் போற வழியில தான் எல்லாம் இனி நடக்கும். பறக்கும் பறக்கும் எங்க கொடி பறக்கும், இருக்கும் பறக்கும் உச்சத்தில இருக்கும், நிலைக்கும் நீதி என்னைக்குமே நிலைக்கும். அண்ணன் போற வழியில தான் எல்லாம் நல்லா நடக்கும்.
One last time.
அண்ணன் போற வழியில தான் எல்லாம் இனி நடக்கும்.
Calling out my name to be the leader that they needed when they kneeled and seen them through the night so they can see the sun.
நீயும் தூரம் போக நெஞ்சு புண்ணா கிடந்தேன், உன் பாதம் போகும் பாத வழி மண்ணா கிடந்தேன். காலகாலம் தாண்டி உயிர் ஊரக்க நின்றேன், ராச ராச வந்தா உலகெல்லாம் அடைஞ்சேன். ஏலே.
நான் வருவேன் என காத்திருந்தேன், அடித்தான் ஒரு நாயகனே அவன்தான். வாய் பிளந்தே சனம் பார்த்திட வாழ்ந்தவன் போல் பிழப்பாய் ஒரு நாள் எழுந்தான். ஆ, ஏ, ஆ.
மக்களோட மக்களா, அவங்கள ஒருத்தனா, அவங்களுக்கான ஒருத்தனா, எப்பவும் மாறவே மாறாத அந்த குணத்தோட மனசோட களத்துல நிக்கிறது தான் எங்களோட நிரந்தர அரசியல் பாதை. ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். இனிமே நோ லுக்கிங் பேக்.
புதிய வரலாறு தமிழகம் இனி விழி, தமிழகம் இனி விழி, தளபதி வரும் வழி. ஜனங்களின் நாயகன் நமது ஜனநாயகன், ஜனங்களின் நாயகன் நமது ஜனநாயகன். நாடு கேட்குது தலைவா, நீ நிலம் நடுங்க நடந்து வா. வீடு தேடி வரும் தலைவா, நீ விடியல் தேடிதா. நாடு கேட்குது தலைவா, நீ நிலம் நடுங்க நடந்து வா.
வீடு தேடி வரும் தலைவா, நீ விடியல் தேடித்தா.
தளபதி அதிரடி தளபதி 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 அதிரடி தளபதி தளபதி தமிழகம் இனி எங்கள் தளபதி தனி வழி தமிழகம் இனி எங்கள் தளபதி தனி வழி தடைகளை உடைத்தெறி தளபதி தளபதி தடைகளை உடைத்தெறி தளபதி தளபதி.